Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி மதுரையில் ரொம்ப ஃபேமஸாக டீ கடையில் கிடைக்கக்கூடிய நல்ல சாஃப்டான இனிப்பு அப்பம் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஏதாவது ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். கூட ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் முத நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்க்கும்போது அப்பம் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ நம்ம இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் மொதல் அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு இதுக்கு பார்த்திங்கன்னா சரியாக முக்கால் கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டது. இப்போ இது நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்தாச்சு. சர்க்கரையும் பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். அப்போ தான் ரவை நல்லா ஊறி வரும். இப்போது இது வந்து ஊறட்டும். ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டாம். மாவை சரியாக பத்து நிமிஷம் ஊறினா போதும். இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா மாவு வந்து கொஞ்சம் உங்களுக்கு திக்காக இருக்கும் முன்னாடி இருந்ததை விட. ரொம்ப உங்களுக்கு தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. மீடியமாக கலந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அப்பம் வந்து க சரியாக வரும். இப்போ அப்பம் பொரிக்கிறதுக்கு வாணலியில் தேவையான அளவுக்கு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஒரு ஒரு அப்பமாக ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி குழிக்கரண்டியில் மாவு எடுத்து வாணலியில் எந்த அளவுக்கு இடம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மூணு அப்பமோ நாலு அப்பமோ இந்த மாதிரி ஊற்றி விடுங்க. ஊற்றிட்டு உடனே நீங்கள் கரண்டி வச்சு கலந்து விட வேண்டாம். ஒரு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா அந்த அப்பம் எல்லாமே நல்லா ஃப்ளஃபியாக இந்த மாதிரி மேலே எலும்பி வரும். அதுக்கப்புறமா நீங்கள் கரண்டி வச்சு இன்னொரு பக்கம் திருப்பி விடலாம்.
நம்ம எடுத்திருக்க வாணலி வந்து
ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்கிறதுனால அந்த மாவு லைட்டாக அடியில் ஒட்டும். நீங்கள் அதை எடுத்து விட்டுட்டிங்கன்னா அழகாக உங்களுக்கு எண்ணெயில் மிதந்து வந்துடும். இந்த மாதிரி ஒரு சைடு நல்லா செவந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விடுங்க. திருப்பி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்ல நிறம் மாறி கோல்டன் கலருக்கு வந்ததும் நம்ம எடுத்துடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உள்மாவெல்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ கொஞ்சம் இடம் இருக்குது பாருங்கள். இதில் வந்து நம்ம இன்னொரு அப்பம் வந்து ஊற்றி விட்டுக்கலாம். இந்த மாதிரி இடம் இருக்கும்போது அப்பத்தை நீங்கள் ஊற்றி விட்டுட்டிங்கன்னா சட்டுன்னு நம்ம வந்து எல்லா அப்பத்தையும் பொரித்து எடுத்துடலாம்.
இப்போ அப்பம் மூத்ததுக்கப்புறமா பாருங்கள், அது பொங்கி வருது பாருங்கள். ஒரு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பி விடுங்க. ஒரு அரை நிமிஷம் வெயிட் பண்ணி திருப்பி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ம மொதல் போட்ட அப்பம் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இதை எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரியே மீதம் இருக்க மாவு எல்லாத்தையும் நீங்கள் ஊற்றி அப்பமாக எடுத்துக்கலாம். நல்ல பஞ்சு போல் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த அப்பம் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுகள் மாறாமல் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அப்பம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.